இன்னைக்கு நான் பாண்டிச்சேரியில இருக்கேன். ஐயா, பாண்டிச்சேரியில இந்த இடத்துக்கு என்ன பேருங்க?
இது வந்து ஐயங்குட்டி பாளையம், மார்க்கண்டேயர் திருமடம், ஐயங்குட்டி பாளையம்னு சொல்லிட்டு இருக்குது.
ஆ ஆ ஆ.
இது வந்து
ஐயா, இது உங்க வீடா இருந்ததா இல்ல இது ஆசிரமாவா?
ஆசிரமாவே இருக்குது. பத்து பதினஞ்சு வருஷமாக இருக்குது, ஆசிரமாவே இருக்குது.
ஆ ஆ
இங்கே நிறைய பேருக்கு தேவாரம் திருவாசகம் சொல்லி தருவோம், அன்னதானம் போடுவோம்.
ஆ ஆ
இது மாதிரி கண்டமணி வந்து அஞ்சு லட்சம் பேருக்கு கொடுத்துக்கிறோம்.
ஆ ஆ.
எங்கெல்லாம் கும்பாபிஷேகம் நடக்குதோ அங்கெல்லாம் வந்து இலவசமாக ஆயிரத்தெட்டு பேருக்கு இலவச ருத்ராட்சம் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுவோம். அதே மாதிரி திருவண்ணாமலை ஒரு மடம்.
இதெல்லாம் விலைய நீங்க காசு கொடுத்து வாங்குறதா உங்களுக்கு ஃப்ரீயா வருதா?
எனக்கு எப்படி ஃப்ரீயாக வரும்?
ஆ ஆ ஆ
சுவாமி கொடுப்பாங்க, அதிலே வாங்குவோம் காசு. அந்த பத்து பைசா கூட வாங்க மாட்டேன். ஃப்ரீயாகவே ஒரு அஞ்சு லட்சம் பேர் கட்டிக்கிறேன். திருவண்ணாமலையில எனக்கு ஒரு மடம் இருக்குது.
ஆ.
அங்கே பௌர்ணமி பௌர்ணமி நான் இலவசமாக கொடுத்துக்கினே இருப்பேன்.
பௌர்ணமியில.
ஆமாம், என்ன சொல்லி கொடுப்பேன்னா, இதோ இந்து என்பதற்கான அடையாளம் உங்களுக்கு அணிவிக்கப்படுகிறது, இந்து தர்மத்தையும் இந்து மதத்தையும் காப்பாற்றுவியா அப்படின்னு நம்பும்போது அடையாளம் இல்லாமல் இருக்கிறீங்க நீங்கள்.
ஆமா. ஆ.
ஒரு வேற மதத்துக்காரனா தொப்பி போட்டுவாங்க, சிலுவை போடுவாங்க. நம்ம இந்து மதத்தை மட்டும்தான் எதுவுமே இருக்காது அடையாளம்.
அடையாளம் தெரியாம இருக்கும். ஆ
அடையாளம் இருந்தால் தான் ஆழங்கால் பட முடியும்.
ஆ ஆ
அடையாளமே இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா?
ஆ
அடையாளப்பட்டாதான் ஆழங்கால் பெற முடியும். ஸோ இது அடையாளம் எல்லாம் பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சுவாமிக்கு இது எங்கே எனக்கு இது இந்த அவர் உருவாருன்னா, நான் வந்து அமர்நாத் போயிருந்தேன்.
ம் ஆ
ஒரு வாட்டி அமர்நாத் போனேன், பனிலிங்கம் பார்க்க போனேன்.
ஆ ஆ
போகும்போது போயிட்டேன் மூணு நாள் ஒரு பாஞ்சு நாள் டூராக அப்படியே போனேன். நான் ஒரு பத்து பேர் அடிக்க போயிட்டு சுவாமியை பார்த்துட்டு வரேன்.
ஆ
வந்தவொடனே எல்லாருக்கும் ருத்ராட்சம் கொடு அப்படின்னு சுவாமி சொல்கிறார். ஒரு மூணு மணிக்கு ஃபுல்லாக பனி பனி மேலே தான் பாய் போட்டு படுத்துன்னுக்குறோம். அப்போ சொல்கிறார், நீ பார், நீ வந்து வெளியே வாடா அப்படின்னாரு.
ஆ
சட்டையெல்லாம் வந்துட்டு வெறும் இதை நிற்கிறோட அப்படியே நிற்கிற எல்லாம் பார்க்குறாங்க. அவ்வளோ எனர்ஜி எனக்கு மா அந்த அந்த பனிலிங்கம் கொடுத்தது. அதை முடிச்சுட்டு நேராக வந்த பிறகு தான் சுவாமி இதை உருவாக்க ஆரம்பித்தேன். இது இமயமலையிலேருந்து வர வைக்கப்பட்டது ருத்ராட்சம். ஐந்து முக ருத்ராட்சம். நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம், அஞ்சு முகம் சேர்ந்தது தான் இது. ஐந்து முகம் தான் மிக சிறந்தது.
ஆ.
அனைவர்
இவ்வளோ இவ்வளோ ஹைட்ல வைக்கணுன்றது யாரோட?
சுவாமி தான். என்னுடைய திருமூலர், என்னோட குருநாதர் திருமூலர், அவருக்கு எட்டுனா ரொம்ப பிடிக்கும்.
ஆ ஆ ஆ
எட்டுனா ரொம்ப பிடிக்கும். அந்த எட்டு அடி உயரம் என்பது, எட்டு என்பது நம்ம கர்மா தான் எட்டு.
ஆ ஆ
அதனால அந்த எட்டு அடி உயரம் சுவாமி இருக்கணும். ஆறு மாசத்துக்கு ஒரு வாட்டி இப்படி இருப்பார். த உத்தாயனம் இப்படி இருப்பார்.
ஆ
எப்பயுமே லிங்கம் இப்படி தான் இருக்கும்.
ஆ ஆ.
நீங்க வந்தோடனே பார்த்து தெரியாது.
ஆமா. ஆ ஆ
உத்தராயணத்துக்கு திரும்பிடுவார். ஆறு மாசம் இப்படி இருப்பாரு, ஆணாக இருப்பாரு. ஆறு மாசம் பெண்ணா இருப்பார்.
ஆ
ஆறு மாசம் ஹீட்டா இருக்கும் உள்ள வந்தோடனே, ஆறு மாசம் ரொம்ப குளிர்ச்சியா இருக்கும். அவ்வளோ இடம் அது. இது உரு திறன் ஆக்கம், உடலை உறுதியாக்கக்கூடியது தான் ருத்ராட்சம்.
ஆ ஆ ஆ.
இந்த ருத்ராட்சம் அணிந்து கொண்டு நம்ம குளிச்சோம்னா நம்ம காசியில குளிச்சதுக்கு சமம், கங்கை யமுனா சரஸ்வதியில குளிச்சது சமம். ருத்ராட்சத்துக்கு அவ்வளோ பவர் இருக்கு. இது ஒவ்வொருவரும் அணியணும் அப்படின்றது தான் என்னுடைய வாழ்க்கை.
ஐயா, இப்போ எட்டு அடியில வச்சிருக்கீங்க. இப்போ இதுல உள்ள என்ன இருக்கு?
இல்லை காப்பர், வெறும் காப்பர் தான்.
ஆ
காப்பர் ஸ்ட்ரக்சர் போட்டு காப்பர் கம்பியில் அடிச்சிட்டாச்சு.
ஆ.
இது உள்ள ஸ்பேஸ் தான்.
ஆ ஆ ஆமா.
நடராஜர் இருக்கிறார் இல்லையா, ஆதியும் அந்தமும் இல்லாய் அருள் பெரும் ஜோதி. இது ஸ்பேஸில் கனெக்ஷன் இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு அடி பள்ளம் இருக்கும், அதில் போகும்.
ஆ
பேஸும் இருக்கும்.
பன்னெண்டு பன்னெண்டு அடி.
ம் ஒரு பைப்பு, காப்பர் பைப்பு உள்ளே இருக்க கிராவிடேஷனை பிடிச்சி இழுக்கும்.
ஆ ஆ ஆ
இழுத்து இது தக்க வச்சுக்கும். இது வந்து வெளியிட்டுக்கினே இருக்கும்.
ஆ.
மின்காந்த அணையில் இது வெளியிட்டுக்கினே இருக்கும் இந்த ருத்ராட்சம்.
இப்போ இந்த இடத்துல வந்து யாராவது நின்னாங்கன்னா என்ன அவங்களுக்கு உணரலாம்?
நீங்கள் சுவாந்தமாக இருந்துக்கணும், வந்து உக்காந்திங்கன்னா உணரலாம். அதே நீங்கள் வந்து கிரகணம் அன்னைக்கெல்லாம் வந்தீங்கன்னா இது பவர் பயங்கரமாக ஆகிடும்.
ஆ
அதே மாதிரி இந்த இந்த பில்டிங்கில் நிறையா சித்தர்கள் இருப்பாங்க. அப்படியே போவாங்க, அப்படி நைட்டில் அப்படியே நிர்வாணமாக போவாங்க, சடையும் கடையும் கட்டின்னு போயினே இருப்பாங்க.
ஆ ஆ.
எல்லாம் பார்த்துக்கிறாங்க. நிறைய பேர் பயந்துருவாங்க சிலவங்க.
உருவமாவே தெரியும்.
ஆமாம், சுவாமி இப்படியே போவாங்க.
ஆ ஆ
இவர் இவர் இருக்கிறாருன்னு தான் நான் நிறைய பேர் போவோம், போய்க்கினே இருப்பாங்க.
ஆ ஆ
ஒரு தம்பி வந்து மாலை கட்ட வந்தார். நான் வெளியே போயிட்டேன். திரும்பி போன சுவாமி, சாமி நீங்கள் சடையை விரிச்சு போட்டா போனீங்க அப்படின்றாரு. அவ்வளோ எனர்ஜி இங்கே இருக்குது. ஆனால் நம்ம இங்கே என்ன செய்யணும்னா மௌனம் கடைப்பிடிக்கணும். இப்போ நம்ம பேசுகிறோம்ல, இந்த சவுண்டு இதில் போய் சேரும்.
ஆ.
ஒவ்வொரு உத்ராட்சத்தில் போய் சேரி அது ரெக்கார்ட் ஆகிடும், ஸ்டோரேஜ் பண்ணிக்கணும். இப்போ நம்ம சிம்மில் வச்சுக்கணும்ல, அது மாதிரி.
ஆமா. ஆ ஆ
அதே மாதிரி உங்களோட விண்ணப்பம் இங்கே வந்து சொன்னீங்கன்னா கண்டிப்பாக பலிக்கும். இங்கே வர்றதுக்கு உங்களுக்கு நீங்கள் பிறக்கும் போது எழுதி வச்சாதான் இங்கே வர முடியும்.
ஆ ஆ
On birth itself you must write in your head. சுவாமி எழுதி இருந்தால் தான் இந்த இடத்துக்கு வர முடியும்.
ஆ
இல்லைன்னா இது பெரிய பிரபலமே ஆகிடும்.
ஆ ஆ ஆ
இன்னார்க்கு இன்னார் என்ற மாதிரி இதை சுவாமியை தரிசனம் பண்ணணும்னா மகா ருத்ராட்ச லிங்கேஸ்வரர், ஐயா பேர் என்ன, மகா ருத்ராட்ச லிங்கேஸ்வரர். இவரை தரிசிக்கணும்னா நீ பிறக்கும் போதே குடுப்பனை இருந்தாதான் தரிசிக்கணும். இந்த ஊர் பேரு ஐயன் குடிகொண்டபாளையம்.
ஆ ஆ
ஐயன் குடிகொண்டபாளையம், ஐயன்குடிபாளையம்.
ஆ ஆ. ஐயா, இப்போ இதுல வந்து கிட்டத்தட்ட எத்தனை லட்சம்?
ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ருத்ராட்சம்,
ஒரு லட்சத்தி எண்பதாயிரம்.
ஐந்து முக ருத்ராட்சம்.
இது எப்படி கோக்கறதா இல்லை எப்படிங்க ஐயா?
இப்போ ஒரு ருத்ராட்சம் இருக்கு இல்லையா, இந்த ருத்ராட்சத்துல காப்பர் ஒயர் உள்ள போகும்.
ஆ ஆ
நமச்சிவாயன்னு போடுவோம். அதே மாதிரி நமச்சிவாய் நமச்சிவாயன்னு போட்டு ஒரு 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 ரவுண்டு ஒரு ஒரு கா காப்பர் ஒயர்.
ஆ.
அண்ட சராசரம் மாதிரி இது பிரபஞ்சம். பிரபஞ்சம் எப்படி இருக்குது, சுற்றிக்கினே இருக்குது இல்லையா, அந்த மாதிரி தான் நம்ம பிளட்டு சுற்றுதா, நம்ம சுற்றுறோமா திருவண்ணாமலையா, அந்த மாதிரி இதுவும் சுற்றிக்கினே இருக்கும்.
ஆமா. ஆ ஆ. ஆமா. ஆ
இதுலேருந்து வைப்ரேஷன் வந்துக்கினே இருக்கும்.
ஆ.
நிறைய ஆற்றல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா அந்த காப்பர்னா செப்புன்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா.
ஏமி செப்பேண்டின்னா என்ன அர்த்தம், தெலுங்குல என்ன செப்புன்னா என்ன அர்த்தம், சொல்லிக்கினே இருக்கும்.
ஆ. சொல்லுன்னு அர்த்தம்.
நமச்சிவாய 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 இந்த இந்த மகா ருத்ர மகா ருத்ராஜலிங்கேஸ்வரர் சொல்லிக்கினே இருப்பார்.
ஆ எவ்வளோ சரியான வெயிட் இருக்குமா ஐயா?
ஆமாம், சரியான நோத்தலாம்.
நவுத்தவே முடியாதா?
நான் மட்டும் நோத்துவேன், நான் ஒரே ஆளே நோத்துவேன்.
இத
ம் நம்
சிவன் இருந்தாலே அந்த இடத்துல ஒரு வைப்ரேஷன் இருக்குமா?
பயங்கரமாக இருக்குங்க.
ஆ ஆ.
சிவபெருமான் வீட்டு இருக்க இடம் எதுன்னு தெரியுமா?
ம்.
தெரியுமா தெரியாதா?
சரிங்களே.
கடைசியில் எங்கே போவீங்க?
சுடுகாடு.
அங்கே தான் இருக்கிறார். ஏன்னா தாய்க்கு சிறந்த தயவான தத்துவன், அம்மாவோட சிறந்தவர் சிவபெருமான் தான். நீ இப்போ எனக்கு வரலனாலும் எப்படியா இருந்தாலும் அங்கே வருவீல்ல.
ஆ ஆ ஆ.
அங்கதான் இருக்கிறார் சிவபெருமான், அங்கதான் இருக்கிறார். உண்மையும் அங்கதான் இருக்கு. உண்மையும் ஆமா, உண்மை எந்த உண்மையா இருந்தவர் யாரு?
அங்கதான்.
காந்தி. காந்தியோட குருநாதர் யாரு தெரியுமா? தெரியுமா தெரியாதா?
சரி.
காந்தி எந்த நாடகம் பார்த்து நான் பொய்யே பேசக்கூடாதுன்னு நினைச்சாரு?
ஹரிச்சந்திராவா?
ஆஹ் ஹரிச்சந்திராவா? இது கேள்வியா? ஹரிச்சந்திரா தான்.
சரி சரி.
அவரு சிவபெருமானுக்கு இவன் பொய்யே சொல்ல மாட்டான்னு சொல்லிட்டு அவர் அங்க போய் நிறுத்தினார் பாருங்க. ஹரிச்சந்திரா தான். ஹரிச்சந்திரா காடு தான் நம்ம காசியே ஹரிச்சந்திரா காடு காடு தான்.
ஆ
அதனால சுவாமியை நீங்க சிவபெருமான் எங்க இருந்தாலும் ஒரு விதமான ஆற்றல் வந்து கொண்டே இருக்கும். அதுக்கு நீங்க பாக்கியம் செஞ்சிருந்தாதான் இங்க வரவே முடியும். நம்ம மடத்துல மார்க்கண்டேய திருமடத்துல இருபத்தஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாத்தீங்கன்னா புதுவையில் ஜீவ சமாதி அடைஞ்ச ஒரு நாற்பது பேர் அறுபது பேர் ஜீவ சமாதி அடைஞ்சு இருக்கிறாங்க இங்க.
ஆ ஆ ஆ
அவங்களன்னா புதுவை சித்தருடன் ஒரு நாள் ஒரு நிகழ்ச்சி நடத்துவோம். டுவெண்ட்டி ஃபைவ் ஃபைவ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இது வரைக்கும் ஆறு வருஷம் நடத்திட்டேன்.
ஆ ஆ
அப்போவே அந்த ஒரு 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 சித்தருடைய ஆலயத்துக்கும் போய் அவங்கள அவங்க பேரை சொல்லி அவங்க எழுந்தருள்கன்னு. எழுந்து அப்படின்னா என்ன அர்த்தம்?
அருள்க எந்திரிச்சு உட்காருவாங்க.
எழுந்து எங்களுக்கு அருள் புரியணும்னு சொல்றேன். ஒரே வார்த்தை தான், எழுந்திருந்து அருள்க, எழுந்து அருள்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன்.
ஆ ம்
கடந்த ஆறு வருஷமா நடக்குது. அதே மாதிரி ரத சப்தமி விழா நடத்துவேன்.
ஆ
ஜனவரி அமாவாசை முடிஞ்சு நாலாவது நாள். இது குருக்கு, நம்ம உங்களுடைய குரு இருக்கிறார் இல்லையா, அவருக்கு நீங்க நன்றி தெரிவிக்கும் வகையில ரத சப்தமி விழா.
ஆமா. ஆ
ஏழு குதிரையை பூட்டி சூரியன் வருவார்.
ஆ ஆ
ஏழு குதிரைனா என்ன? ஏழு சக்கரம் தான்.
சரி. ஆ ஆ ஏழு சக்கரம்.
You must clean. அந்த அந்த ரத சப்தமி அன்னைக்கு நீங்க உங்க ஏழு சக்கரத்தையும் கிளீன் பண்ணிக்கலாம்.
ஆ ஆ ஆ
ரத சப்தமி விழான்னு சொல்லிட்டு பாண்டிச்சேரியில நம்ம ஸ்ரீஷோர்ல நடத்துவேன். வருடம் வருடம் நடத்துறேன்.
ம்.
அந்த நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னா உங்க ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு ஒரு உங்களுக்கு என்ன வயசு இருக்கும்?
எனக்கு நாற்பத்தஞ்சு.
நான் நாற்பத்தஞ்சு வருஷமா ஏழு ஃபேன் ஓடின்னு இருக்குது. க்ளீன் பண்ணிக்கிறீங்களா அந்த ஃபேனை இது வரைக்கும்?
இல்லை.
அப்ப ஒரு ஃபேன் ஓடிக்கினே இருக்குன்னு வச்சுக்கோங்க, நாற்பத்தஞ்சு வருஷமா ஓடின்னு இருக்குது. எப்படி இருக்கும் அது?
ம் தசரா.
டஸ்டா இருக்குமா? அதை எடுத்து க்ளீன் பண்றது தான் அந்த ரத சப்தமி விழா.
ஆ
ஏழு எருக்கம் இலையை வச்சு தலையில, சோல்டர்ல, காலில் வச்சு குளிக்க செய்வேன். அது ஒரு நிகழ்ச்சி இந்த சிறப்பாக பண்ணுவேன். அதை புதுவை சித்தருடன் ஒரு நாள் நடத்துவோம். அதே மாதிரி மார்கழி மாதம் மாட வீதி அம்மையப்பர் வீதி உலா வருவார்.
ஆ ஆ
நாற்பது வீடு இருக்கு. நாற்பது வீட்லேயும் கோலம் போட்டு காலையில சுவாமிக்கு வர சொல்லுவாங்க. வெத்தலை பாக்கு வர வச்சு கூப்பிடுவாங்க.
ஆ ஆ
திருவெம்பாவை பாடிக்கின்னு இந்த மார்கழி மாதம் முழுசும் நாலரை மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் சுவாமியை தூக்கின்னு பல்லாக்கில் போவோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ம்.
எந்த பெரிய பெரிய கோயில் கூட கிடையாது. இப்போ சைவம் மலிந்து போயிருந்த போது நம்ம சைவத்தை மேலோங்க வைக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த நிகழ்வு நடத்துகிறோம். சுவாமி என்னையும் ஒரு பொருளாக்கி நாய் மாதிரி வேஷம் போட்டு இங்கே வச்சு நிற்கிறார். அப்புறம்
ஐயா இல்லை, இப்போ இதுக்கெல்லாம் பொருளாதாரன்றது ரொம்ப அதிகமாகுமா எப்படி?
உங்களுக்கு இது கொடுக்கணும்னு சுவாமி நினைச்சிட்டா பொருளாதாரம்னா ஒன்றும் பெருசே இல்லைங்க.
இது வேணும் சுவாமிகிட்ட சொன்னீங்கன்னா செஞ்சுருவார்.
ஏன்னா பனிலிங்கத்துக்கிட்ட நீங்க படுத்தீங்க, உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு உத்தரவு வந்தது அப்படின்னு ஒண்ணு அடுத்து யோசிக்கிறது பொருளாதாரம் தான்.
ஆமாம், பொருளாதாரம்னா நீங்கள் நீங்கள் நினைச்ச, நான் தான் சொன்னேன்ல, எப்போ சொன்னாலும் நீ எதுவாக நினைத்து கொண்டு இருக்கிறாயோ அதுவாகவே வந்து வரும்.
அப்போ
உடனே வருவாங்க, யாரோ வந்து காசு கொடுத்துட்டு போவாங்க.
இந்த மாதிரி இது பண்ணும்போது ஏதாவது அற்புதம் நடந்தது உண்டா?
நிறையா நிறைய நடந்தது.
ஆ
இதுக்கு வருஷத்துல ஒரு இருபத்தஞ்சு லிட்டரு நல்லெண்ணெய் செலுத்துவேன்.
ஆ
இது வந்து பன்னெண்டு வருஷமா இருக்கிற சுவாமி முத்துராஜன்.
ஆ
நீங்கள் சாதாரணமாக வச்சுக்கோங்க, கொஞ்ச நாள் போது வெடிச்சிடும்.
ஆ ஆ ஆ
இதுக்கு இப்போ ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் நல்லெண்ணெய் பேஸ்ட் பண்ணுவேன்.
ம் ஆ
ஃபுல்லாக எண்ணெயில் நினைச்சு எடுத்த பிறகு தான் அவர் இன்னும் அதிகமாக எண்ணெய் வரும். நிறைய அற்புதங்கள்.
ஐயா இப்போ அஞ்சு முகம்னா என்ன பவருங்க ஐயா பொதுவா?
அதான் நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம். நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம்.
ஆனா அதுவும் காசு கொடுத்து தான் வாங்கணும்.
ஆமாங்க, பணம் இது ஒரு பொருட்டே இல்லைங்க.
ஆ
பணம் நீங்கள் நீங்கள் எண்ணம், நீங்கள் உங்கள் எண்ணம் தெளிவாக இருந்ததுன்னா அதனால பணமாக கொட்டும்.
இப்போ இவர் வந்ததுக்கு பிறகு உங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் வந்து இந்த இடம்?
நான் வந்து பற்று எடுத்துட்டேன். பாசமாய் பற்றறுத்து பாரிக்குள் ஆறேன். பற்று போயிடுச்சு, பணம் பற்று போயிடுச்சு, ஆசை போயிடுச்சு, பந்தம் போயிடுச்சு, இறப்பு தேதி தெரிஞ்சிடுச்சு.
ஆ ஆ
இந்த டேட்டு இந்த கிழமை நான் டைமில் இறப்பேன் அப்படின்னு சுவாமி கொடுத்துட்டார். அது தெரிஞ்ச பிறகு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஒவ்வொரு நாளும் எப்படி இருக்கணும்?
போகும்போது புண்ணியம் சேர்த்து
கொண்டாடணும். ஒவ்வொரு நாளும் காலையில சாமி ஒரு நாள் கொடுத்துட்டீங்க, ரொம்ப சந்தோஷம், ஜாலியாக இருக்கிற இன்னைக்கு. இங்கே எதுக்கு வந்துக்கிறோம்? நம்ம டூர் வந்துக்கிறோம்.
ம் ம் டூரு
உலகத்துக்கு எதுக்கு வந்துக்கிறோம்? டூருக்கு போனால் சந்தோஷமா இருப்பீங்களா, சேடாக இருப்பீங்களா?
சந்தோஷம்தான்.
இங்கே டூர் தான் வந்துக்கிறீங்க.
ஆ
புரியுதா? வாழ்க்கையில ஒவ்வொரு
ஐயா இப்போ ஐயா சொல்றது அப்படியே நடக்குமா?
கண்டிப்பா.
இப்போ உங்களுக்கு இந்த டேட்ல உங்களுடைய மரணம் நிர்ணயிக்கப்பட்டதுன்னா இவர் சொல்லுவாரா?
ஆமா ஆமா.
எப்படி சொல்லுவார்?
மூணு மணிக்கு நான் இங்கே தான் படுப்பேன். த்ரீ ஓ கிளாக் ஏஞ்சி உட்காந்து தவத்தில் இருப்பேன். வாசியை பார்ப்பேன், போகிறது வரதை பார்ப்பேன்.
ஆ
இந்த வழியாக போவோம், இந்த வழியாக தான் வரும். நம்ம சுவாசிக்கிறதை யாரும் சொல்லிக் கொடுக்கல, ஸ்கூல்லையே சொல்லிக் கொடுக்கணும்.
ஆ ஆமா. ஆ
நம்ம உயிரோடு இருக்கிறதுக்கு காரணமே சுவாசம் தான்.
ஆ
அந்த சுவாசத்தையே பள்ளியில் சொல்லிக் கொடுக்கல, வேற என்னமோ சொல்லி கொடுக்குறான். அது கல்வியே இல்லை. இப்போ
இப்போ இந்த சைடு வருது, இந்த சைடு போகுது, இந்த சைடு Left right.
இதே தெரியாது யாருக்குமே. ஒரு பக்கம் போய் ஒரு பக்கம் வருங்க.
ஆ
அது இன்னும் டீப்பாக போனீங்கன்னா போகும்போது குளிர்ச்சியாக போவாங்க, வரும்போது சூடாக வருங்க. உள்ளே போய் ஒரு மூணு நிமிஷம் நிற்குங்க. நிற்கும் போது ஒரு மாதிரி விதமான சூடு கிளம்புங்க. வெளியில் வரும்போது சூடு கொஞ்சம் கம்மியாகுங்க. இது ஆழ்ந்து போகணுங்க, சும்மா இல்லைங்க.
ஆ
இந்த
ஐயா இப்போ இந்த ஏரியாவில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியுமா ஐயா?
எல்லாருக்கும் எல்லாருக்கும் தெரியும். மகா சிவராத்திரிக்கு சுவாமிக்கு வந்து வில்வத்தில் ராம்னு எழுதி உள்ளே வந்துட்டு போவாங்க. கருவறை உள்ளே வருவாங்க, ராம்னு எழுதி போடுவாங்க.
ஆ ம்
ராம் ராம்னு எழுதி செந்தூரத்தில் ராம்னு எழுதி சிவராத்திரிக்கு ஒரு எப்படியோ ஒரு பத்தாயிரம் பேர் வருவாங்க.
சிவராத்திரி
ஆமாம், சாரசாரமாக காலை சாயந்தரத்துலேருந்து மறுநாள் காலை வரைக்கும்
இவருக்கு அபிஷேகம் வந்து அந்த ஒரு நாள் தான்.
இல்லை, அபிஷேகம் வந்து எண்ணெய் காப்பு தான், எண்ணெய் காப்பு தான்.
ஆ
இவர் அம்மையப்ப இருக்கிறாங்க. அம்மா சொன்னேன்ல, மார்கழி மாதம் மாட வீதி போகிறாங்களா, அவங்க இருக்கிறாங்க, அவங்க தான் போவாங்க.
ஆ ஆமா. ஆ அவங்களுக்கு தான் பூஜை எல்லாம்.
ஆமாம், அவங்க தண்ணி படக்கூடாது, எண்ணெய் மட்டும்தான்.
தண்ணி படக்கூடாது அதுக்கு.
தண்ணி பட்டால் இந்நேரம் வேஸ்ட் ஆகிடும். தண்ணியே படக்கூடாது. ஆரம்பத்தில் எண்ணெய் காப்பு வச்சு தான் பண்ணதுன்னு வச்சுங்களேன்.
ஐயா நீங்க பண்ண உடனே ஷேப் இந்த ஷேப் வந்துச்சா வடிவம்?
உடனே வந்துடுவாங்க. ஏன்னா நான் ஸ்பிரிச்சுவலோட கனெக்ட் இல்லைங்கிறேங்க, நம்ம மனுஷனோட கனெக்ட் இல்லை, ஸ்பிரிச்சுவல். இப்போ நான் அடுத்த பிறவி பிறப்பேன், முனிவராக பிறப்பேன். இப்போ சாமியாராக இருக்கிறேன், அடுத்த பிறவி முனிவராக பிறப்பேன். இப்போ என்னோட பிறப்பு என்ன?
நீங்களும் ஆரம்ப காலத்தில் ஆடிய ஆட்டங்கள்லாம் உண்டா?
ஆ பயங்கரம் பெரிய, நான் பெரிய ஆக்டரு.
ஆ ஆ உங்களுக்கும் ஆடுவதற்கு வாய்ப்பு கொடுத்தாரு. இந்த பக்குவன்றது எந்த வயதுல வந்து?
ஆமாம், ஆக்டர். ஒரு ஒரு சீடிங்க, திருவாசகம்னு ஒரு சீடி அது கொடுத்தாங்க.
ஆ ஆ
அது போட்டு காப்பி போட்டு கொடுக்க சொன்னாங்க. பாட்டை கேட்டேன், வந்துட்டேன்.
ஆ ம்
ஒரே பாட்டு தான், தொல்லை இரும்பிரிவி சூழும் கழுத்தி பாட்டு. ஐம்பத்தோரு பாட்டும் கேட்டு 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 கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு பெரிய ருத்ராட்சம் வந்தது.
ஆ ஆ
அதே வருது. அப்போதான் பனிலிங்கம் போனான்றாங்க. பனிலிங்கம் போனாலும் பனிலிங்கம் போனாலும் அங்கே படுத்து தூங்கும்போது நீ நீ வந்ததுக்கான காரணம் இதுதான், மகா ருத்ராட்ச லிங்கேஸ்வரர் தான் செய்யணும். அதுக்கு எங்கே நான் தேடுவேன்? ஸோ காசிலேருந்து ஆள் அனுப்புகிறேன். காசிலேருந்து வருது ட்ரெயினில்.
ஆ
விழுப்புரத்தில் போய் கார் எடுத்துன்னு போய் எடுத்துன்னு வந்துட்டான்.
கையில் காசு இருந்ததா?
காசு இல்லை இல்லை காசே இல்லை.
ஆ
காசியில் போயிட்டு இந்த மாதிரி வேணுங்க, இந்த மாதிரி செய்ய போகிறாங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு மூட்டை பத்து மூட்டை அனுப்பிச்சி விட்டாங்க.
ஆ ம்
ஒரு செட்டியார் தான் அனுப்பிச்சி விட்டார். ஒன்றுமே கேட்கல, காசே இது வரைக்கும் காசு கொடுக்கல.
ஆ
நினைப்பு சரியா இருந்ததுன்னா போதுங்க. உங்களுடைய நினைப்பு கரெக்டாக இருக்கணும்.
ஐயா இப்போ ஒருத்தர் வந்து ஐயா முன்னாடி அழுகுறாங்க அப்படின்னா நீங்க பேசுவீங்களா, ஐயா அவங்களுக்கு பதில் சொல்லுவாங்க?
ஐயா தான் பதில் சொல்லுவார், நான் பேச மாட்டேன்.
எந்த அருவமா
அது
வந்து நான் ஐயா முன்னாடி கண்ணீர் விட்டா
உடனே கல்யாணம் நடக்குங்க. கல்யாணம் ஆகலன்னா இங்கே கல்யாணம் நடக்குங்க.
ஆ
குழந்தை இல்லைன்னா குழந்தை பிறக்குங்க.
படுத்த படுக்கையா இருக்கிறவங்களா?
அவங்களையும் ஏற்ப வச்சுடுவார். அவ்வளோ ஆற்றல் மிக்கவர். இப்போ இறக்க போகிறாங்கன்னா சொல்லிவிடுவாங்க.
ஆ
ஒரு தம்பி ஆப்ரேஷன் பண்ணி ஆக்சிடென்ட் ஆகி இருக்கிறார். இருந்துட்டோடனே அவங்க தாத்தா ஃபோன் அடிச்சு செய்கிறார், கேட்குறாரு, சுவாமி இந்த மாதிரி என்ன ஒரு ஆறு மாதம் மத்து சொல்கிறேன்ட்டான்.
ஆ
ஆனால் ஒரு பதினஞ்சு நாளே இறந்துட்டார். உடனே திருப்பி ஃபோன் அடிச்சு, சாமி நீங்கள் சொல்கிறதுக்கு அடுத்து ஆறு மாதம் பொறுத்து சொல்கிறேன்னீங்கன்னா பையன் தவறிட்டான் அப்படின்னு
ஆ இப்போ நீங்க சொல்லியிருக்கலாம்ல ஐயா பதினஞ்சு நாள்ல.
சொல்லக்கூடாதுங்க.
ஆ
அதெல்லாம் சொல்லவே கூடாது.
பிரம்ம ரகசியங்கள் எதுவுமே சொல்ல
எதுவுமே இறப்பை யாருமே சொல்லக்கூடாது. இப்போ உங்கள் உங்கள்கிட்ட ஒரு நேரம் பேசலைன்னா நீங்கள் என்னைக்கு எப்போ இறக்க போறீங்கன்னு சொல்லுவாங்க.
இப்போ என்னோடது வந்திருக்கா உத்தரவு?
வந்துடும், ஆனால் சொல்லக்கூடாது, சத்தியம் வாங்கிடுவாங்க. எல்லாருக்கும் டேட்டு தெரியும் எனக்கு. இவங்க இவங்க டேட்டு இன்னைக்கு இறந்துருவாங்க. ஒரு ஒன் ஹவர் என்கிட்ட கனெக்ட் இருந்தால் போதும். ப்ளூடூத் மாதிரி தான்.
ஆ
உங்கள் பாஸ்வேர்டு என் பாஸ்வேர்டை போட்டு விட்டுனா கனெக்ட் ஆகிடும். உங்கள் ஹிஸ்ட்ரினா கடை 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 கடைன்னு வரும்.
தெரிஞ்சாலும் நாசுக்கா சொல்லுவீங்களா?
சொல்லக்கூடாதுங்க.
ம்.
அது தெரிஞ்சிட்டுனா நீங்கள் ரொம்ப ஆடுவீங்க. புரியுதா?
ஆ
இத்தனை நாள் தான் இருக்க போகிறோம், இவ்வளோதான் இருக்குது, இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இரு. அமெரிக்கா போ, ஆஸ்திரேலியா போ, பிரான்ஸ் போ, இருக்கிற சொத்தெல்லாம் வீ, அவ்வளோதான் இருப்போம். நான் சொல்றது புரியுதா?
ஆமா, தெரிஞ்சிருச்சானா எல்லாம் காலி பண்ணும்.
அந் எல்லாம் எல்லாத்தையும் அனுபவிச்சிடுவான். கட கட கடக்குன்னு அனுபவிப்பான்.
ஆ ஆ
உள்ள இன்னும் எனக்கு பத்து நாள் தான் இருக்குது, பாஞ்சு நாள் தான் இருக்குன்னு வர வர டிக்கு டிக்குன்னும். அதை ஒழிச்சு வந்ததினால்தான் இந்த மானுடம் வாழ்ந்து கொண்டு இருக்கு. சொல்றது புரியுதா?
மரணத்திற்கு பிறகு வாழ்க்கை உண்டா இல்லையா?
பயங்கரமா இருக்குங்க.
என்னென்ன வாழ்க்கை?
ஒரு தம்பி, சின்ன தம்பி நம்ம கோயிலுக்கு வரவர் சூசைட் பண்ணிக்கிறார்.
ஆ
சூசைட் பண்ணிட்டு நான் சொல்லிப்பேன், சூசைட் என்ன பண்ணக்கூடாதுன்னு சூசைட் பண்ணிட்டார். வாசப்படியில் வந்து நிற்கிறார். சாமி தெரியாம பண்ண இப்படியே வரும். நிறைய பேர் வருவாங்க சூசைட் பண்ணிங்க.
சரி, இறந்ததுக்கு அப்புறம்
இறந்த பிறகு நீங்க சூசைட் பண்ணீங்கன்னா மட்டும்தான் அந்த நிற்பாங்க, நின்று கூப்பிடுவாங்க, தூங்க.
இங்க வெளியில் நிக்குமா? சரி
நான் மட்டும் தான் தனியாக தான் இருப்பேன் இங்கே.
சரி. ஆ
சப்போஸ் திருவண்ணாமலை அந்த அடியார் வந்தாங்கன்னா படுப்பாங்க பக்கத்து ரூமில். நான் இங்கே தான் இருப்பேன். காலைல மூணு மணிக்கெல்லாம் எழுஞ்சிக்குவேன், நைட்டு எட்டு மணிக்கெல்லாம் படுத்துருவேன்.
ஆ
ஆகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபது ரூபா மலாட்டை தான், மணலில் வறுத்த மலாட்டை தான். ஒரு இருபது ரூபாய்க்கு வாங்கி அது மட்டும் தான் சாப்பிட்றோம். ஒரு வேளை தான் சாப்பிடுவோம்.
மண்ணை மணல் ஆடுறதுன்னா இது வேர்க்கல்லையா?
வேர்க்கடலை வேர்க்கடலை அதுதான் ஒரு இருபது ரூபாய்க்கு சாப்பிட்றோம்.
ஆ
கடந்த ஒரு பத்து வருஷமாக சாப்பிட்டுருக்கோம். நைட்டு காலையில் ஒரு தோசை நானே ஊற்றி சாப்பிட்ருவேன்.
கா காலையில் சாப்பாடு
மதியம் சாப்பாடு சாப்பிடுவோம், அவ்வளோதான்.
ஆ
கரெக்டாக எட்டு மணிக்கெல்லாம் படுத்துருவேன். காலைல மூணு மணிக்கு எழுந்திரி.
என்ன வேலையா இருந்தாலும்
அதுதான் இருந்தாலும் சிஎம்ஏ கூட்டாலும் சிஎம்ஏ ஃபோன் அடிச்சாலும் அதெல்லாம் கிடையாது,
செல்லு வச்சு நோண்டுறது, செல்லு பார்க்கறது, மற்றவங்கள மாதிரி கடலை போடுறது.
அதெல்லாம் கிடையாது. நம்ம இவர்கிட்ட தானே கடவுள் போட்டேன். என் லவ்வரே இவர் தானே, என் காதலனே இவர் தானே.
ஆ ஆ
நான் காதலி,
ம் ஐயா, இப்போ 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 நவீன காலத்துல எட்டு மணிக்கு படுத்துறீங்களா?
காதலா இவர் தான். உண்மைங்க. எட்டு மணிக்கு எனக்கு யாரும் ஃபோன் அடிக்க மாட்டாங்க. எல்லாம் இப்போ ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா எட்டு மணிக்கு நான் அந்த நவீன காலம்னா என்னங்க இது? உங்களை நீங்கள் கவனிச்சிக்கணும்.
சரி, பத்து மணிக்கு ஒரு ஃபோன் வருது எமர்ஜென்சி.
எடுக்கவே மாட்டேன். நீ செத்து போனாலும் எடுக்க மாட்டேன்.
ஆ ஆ
அவங்க அடிப்பாங்க, எடுக்கவே மாட்டேன். எப்போ பட்டதுன்னு யார் சிஎம்ஏ அடிச்சுக்க விட்டாலும் போக மாட்டேன்.
யார் ஃபோன் பண்ணணும்?
ரங்கசாமி சாமி சுவாமியே ஃபோன் அடிச்சுக்க விட்டாலும் எடுக்க மாட்டேன்.
ஆ
எட்டு மணிக்குன்னா எட்டு மணிக்கு படுத்துருவோம்.
டான்னு மூணு மணிக்கு வந்துடும்.
ஆ ரெண்டே முக்காக்கெல்லாம் எழுஞ்சிடுவேன்.
இப்போ அந்த ஆத்மா கூப்பிடுதுங்க, அது எந்த டைம் கூப்பிடும்?
அது வந்து ஒம்பது ஒம்போதரை மணிக்கு நான் தூங்கி நிற்கும் போது வரும்.
ஆ சரி, அந்த தம்பி நான் தற்கொலை பண்ணிட்டேன்னு சொல்றான், அப்ப என்ன பண்ணுவீங்க?
வரும்போது இந்த மாதிரி பண்ணிட்டேன், ஆ நீ பண்ண தப்பு அனுபவின்னு
இப்போ அது எங்க போகும்?
நேராக புளிய மரத்தில் அடித்து வைப்பேன். ரொம்ப சேஷ்டை பண்ணால் டெய்லி வந்து நின்னா புளிய மரத்தில் எடுத்து அடித்து வச்சிட வேண்டியதுதான்.
ஆ
புளிய மரத்தில் எந்த காக்கா குருவி எதுவும் அண்டாது. தெரியுமா அது உங்களுக்கு?
தெரியாதுங்க, சொல்லுங்க.
அண்டாது.
ஆ
அங்கே பேய் தான் இருக்கும். இந்த ஆன்மா கெட்ட ஆன்மாக்கள்லாம் அங்கே இருக்கும். ஆன்மா என்பது உண்மை. இந்த வாழ்க்கையோட ஆன்மா வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும், பிரமாதமாக இருக்கும்.
முட்டையில பேர்லாம் எழுதுறாங்களே, அது என்ன?
புரியல என்ன சொல்றீங்கன்னு தெரியல.
முட்டையில பேர்ல எழுதி பொச்சு வச்சிடுறாங்க.
ம் அது அதுவும் பண்ணலாம். அது நிறையா இருக்குது.
ஆ
நிறைய கெட்டது நிறையா ஈஸியாக செஞ்சிடலாம்.
ஒருத்தவங்க உங்ககிட்டேருந்து ஏதோ பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஈஸியாக திருமூலர் எந்திரம் இருக்குது. அந்த எந்திரம் எழுதி உங்கள் பேர் எழுதி உங்களுடைய பொருளை வச்சு வச்சுட்டா போதும்.
ஆ
ஒரு சவத்துக்கு பி தளம் இல்லை, நல்ல அடக்கம் செய்யப்பட்ட சவத்துக்கு பின்னால் வச்சிட்டிங்கன்னா போதும், வேலை ஆகிடும்.
ஆ
திருமூலர் சொல்லிக்கிறார், இருக்கு, மறைக்கப்பட்டு இருக்கு.
ஆ
எனக்கு எனக்கு சுவாமிக்கு சொல்லிக்கிறார். என் குருநாதரே அவர் தான், திருமூலர் தான் என் குருநாதர்.
பிளாக் மேஜிக்ன்றதை நம்புறீங்களா?
உண்மை இருக்கு.
இருக்கு. இரவுல மட்டும் எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கு. என்ன காரணம்?
புரியல?
இரவுல மட்டும் ஒரு பயம் இருக்கும்.
பயம் ஏன் இரவுல இருக்குன்னா, நான் சொன்னேன்ல, லைட் இல்லாமல் இருக்கணும். நான் இருட்டில் தான் இருப்பேன்.
ஆ
ஆக்சுவலாக வந்து டார்க் ரூமில் நான் இருந்தேன். டார்க் ரூம் தெரியுமா?
ஆ ஃபுல்லா இருட்டா இருக்கும்.
ஆமாம், டார்க் ரூமில் ஃபிலிமு ஃபிலிம் ரெடி பண்ணி நான் வாஷ் பண்ணி நான் எடுப்பேன்.
ஆ ஆ
அந்த ரூமில் நான் இருந்து இருந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக நான் டார்க் ரூமில் இருந்தவன். ஆனால் இருட்டு எனக்கு பயம் இல்லை.
ஆ
டார்க் ரூமில் போய் நின்று நீங்கள் பார்த்தா தெரியும், கத்திரிக்கோல் இங்கே இருக்குது, ரோல் இங்கே இருக்குது, வாட்டர் இங்கே இருக்குது, இங்கே இது சால்ட் இருக்குதுன்னு எல்லாம் தெரியும்.
ம் ஆ ஆ ஆ ஆமா ஐயா.
நான் சொல்கிறது புரியுதா உங்களுக்கு? இருட்டாக இருக்கும், நீங்கள் லைட் போட்டால் ஃப்ளாஷ் ஆகிடும். எது ஃபிலிம்? நான் ஃபிலிம் இருக்கிற காலத்தில் சொல்கிறேன்,
ஆ ஆ ஆ ஆ ம் ம்
புரியுதா நான் சொல்கிறது? அப்போ அந்த டார்க்கில் நான் பழகி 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 டார்க்லாம் எனக்கு பெரிய விஷயமே கிடையாது. இருட்டுனா
ஐயா, இப்போ நீங்க ஆசீர்வாதம் பண்ணுவீங்களா இல்லாட்டி தலையில கை வைப்பீங்களா?
ம் திருநீர் போடுவேன், திருநீர் போடுவேன், ஆசீர்வாதம் பண்ணுவேன்.
நீங்க பண்ணா என்ன பவர் ஏறும்?
பவர் யாருன்னா அவன் கர்மாத்தை பொறுத்தி தான் இருக்குது. நீங்கள் ஒரு கிளாஸ் நிறையா தண்ணி ஊற்றி எடுத்துன்னு வந்துட்டீங்கன்னு வச்சுங்க, நான் அதில் பால் ஊற்றுனா என்ன செய்யும்?
எல்லாம் பாழாயிடும்,
என்ன ஆகும்? நீங்கள் ஃபுல் கிளாஸ் நிறையா தண்ணி இருக்குது, அந்த தண்ணி மேலே நான் பாலை ஊற்றுறேன், வெழிஞ்சிடும்.
நிரம்பி வழியும்.
நீங்கள் எம்டி கிளாஸாக வந்தீங்கன்னா நான் ஊற்ற தயாராக இருப்பேன்.
ஆ
சொல்கிறது புரியுதா?
ஆ ஆ ஆ ஆ
நீங்கள் எம்டி கிளாஸாக வரணும், அதுதான் இங்கே வேணும். நீங்கள் நிறைய சிந்தனை நொறுப்பின்னு வந்திருந்தீங்கன்னா நான் ஊற்றுற பால் என்ன ஆகிடும்? வெளியே போயிடும். So you must come in empty tumbler. இங்கே வந்ததுன்னா எம்டி டம்ளர் வந்தால் நிறையா லோட் பண்ணிக்கலாம்.
உங்களை எப்படி பாக்குறாங்க பப்ளிக்? சித்தர்ன்றாங்களா, சாமின்றாங்களா, குருஜின்றாங்களா,
சித்தர் தான் சொன்னது. சித்தர்னுவாங்க, குருஜின்வாங்க, அகோரிலாம் சொல்ல மாட்டாங்க.
அகோரின்வாங்களா? ஆ
ஒரு சின்ன பக்கத்து தம்பியோ கொஞ்சம் சுட்டி சுட்டியான அவர் காரில் போய் இருக்கிறாரு. போய் என்ன சாமி எப்படி இருக்கிற, என்ன அப்படி இப்படின்னாரு. ஒரு ரெண்டு நிமிஷத்தில் ஒரு டயர் வெடிக்கணும் டம்முன்னு வச்சு
சொன்ன உடனே
சொன்னு இப்போ அடங்கி ஒடுங்கி இருக்கிறாரு. உண்மை.
ஐயா நீங்க அது மாதிரி சொல்லிட்டீங்களா சில பேரை வெடி?
சில பேரை சொல்லிட்டோம். ரொம்ப என்னை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணா சுவாமிகிட்ட கேட்பேன் என்னன்னு, இது நடக்கும்னு சொல்லி நடந்துரும். அதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். சிவனடியார் வாக்கு பலிக்காமல் இருக்காது. நம்ம திருஞான சம்பந்தரே ஒரு லட்சம் பேரை சமணரை ஒரு லட்சம் பேரை கழுமரம் ஏற்றி, கழுமரம் தெரியுமா?
ம் ஆமா.
இப்ப இருக்கிற சிவனடியார்னா சும்மா பின்னால விட்டு வாயால எடுப்பாரு.
ஆ
திருஞான சம்பந்தர் செஞ்சார் ஒரு லட்சம் பேரை. இப்ப நாங்க இந்து மதத்தை பத்தி தப்பா பேசுறாங்களே, சும்மா இல்லை.
ஆ ஆ
நாங்க நாங்க கூத்து என்னன்னு வச்சுங்க, கழுமரம் தான் ஏத்துவோம்.
ஆ
பின்னால விட்டு வாய் வழியா தொங்க விட்டுருவோம். ஆயிரம் பேர் தொங்க விட்டுருவோம். நாங்கள் நாங்கள் சும்மா இருக்கணும்னா கலியுகம் அப்படிதான் இருக்கும்ன்றதுக்காக இருக்கிறோம். சொல்றது புரியுதா உங்களுக்கு?
ஆமா ஐயா.
இந்து மதத்தையும் ஆண்டாளையும் சிவபெருமானையும் கந்த சஷ்டி கவசத்தையும் அசிங்கமா பேசுறாங்களே, அவங்க கழு மரம் ஏத்துவோம்.
ம்.
ஏத்த சொல்லி சொல்லிக்கிறார் சாமி.
ஐயா, இப்போ தெரிந்து செய்யும் பாவங்களுக்கு தண்டனை உண்டு, தெரியாமல் செய்யும் பாவங்களுக்கு தண்டனை உண்டா இல்லையா?
கண்டிப்பா உண்டு.
ஏன்னா எல்லா மதத்துலயும் பாவ மன்னிப்புன்னு ஒண்ணு இருக்குன்றாங்க.
இதுல இல்ல பாவம். நம்ம நம்ம இந்து தர்மத்துல பாவம் மன்னிப்பே கிடையாது.
ம்.
தண்ணி உப்பு குடிச்சா உப்பு சாப்பிட்டா தண்ணி சாப்பிட்டே அடிக்கணும். உப்பு சாப்பிட்டவன் தண்ணி குடிச்சே ஆகணும்.
ஆ.
நீங்க பாக்குறதுலே பாவம் இருக்கு, நினைக்கிறதுலே பாவம் இருக்கு.
ஆ.
நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? உங்கள் எண்ணத்தால நீங்க நினைச்சீங்கனாலே பாவம். அது இந்து தர்மத்துல மட்டும்தான் இருக்கு, மற்ற மதத்துல இல்ல.
ஆ.
இந்த மதத்தை தோற்றுவித்தவர் எம்பெருமான், யாருன்னே தெரியும். அதனாலதான் ஆதியும் அந்தமும் இல்லான்றான். தோற்றமும் இல்லை, மறைவும் இல்லை, எக்ஸ்பிரியே இல்லை.
கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு சின்ன அறிவுரை என்ன?
கஷ்டப்படுற மக்களுக்கு நீ தேவாரம் திருவாசகம் தான். எனக்கு பணம் வேணுமா, அழகா ஒரு பதிகம் இருக்கு. டெய்லி அந்த பதிகத்தை படிச்சீங்கன்னா பொண்ணா கொட்டும். உண்மை, இந்த கலியுகத்துல கொட்டும்.
என்ன பதிவு ஐயா?
இது அந்த பதிகம் நல்ல பதிகம், நான் சொல்றேன். வாசு தீரவே காசு நல்குவீர், மாசில் மிழலையேன் ஏசல் இல்லையேன், இறைவனாயினீர் மறைகொள் மிழலையீர் கரைகொள் காசினை முறைமை நல்குமே. இந்த பாட்டை பத்து ப வரி தான் இருக்கும்.
ஆ.
ரெண்டு ரெண்டா ரெண்டு ரெண்டா பத்து வரி.
ஆ.
நீங்க போய் கேட்டீங்களா, கூகுளில் போட்டீங்களா, வாசு திரவேன்னு கேட்டீங்கன்னா வந்துடும்.
சரி. ஆ.
பணம் கண்டிப்பா வரும். உனக்கு என்ன வேணுமோ ஒரு நாற்பத்தெட்டு நாள் உட்காந்து இந்த இந்த பாட்டை பண்ணீங்கனாலே வந்துடும். எப்படி வரும் சாமி சொல்லிட்டா வந்துருமா? சொல்றேன். ஒரு கண்ணாடி எடுத்துங்க, ஒரு ஆணி எடுத்துங்க, கீறுங்க, என்ன வரும்?
ம். ஆ. ம். கிராக் வரும்.
சத்தம் வரும்.
ம்.
அந்த சத்தம் உங்க உடம்பு என்ன செய்யும்?
கொஞ்சம் வைப்ரேட் பண்ணும்.
ஒரு சத்தம் உங்க வழி நித்து நித்து ஐயோ ஒரு மாதிரி இருக்குடா அப்படின்னு சொல்லுவல்ல.
அது ஆமாம் ஆமாம், இரு இரிட்டேட்டிங்காக இருக்கும்.
ஒரு சத்தம் ஒன்று இரிட்டேட் பண்ணும்போது ஒரு சத்தம் ஒன்று ஹாப்பினஸ் பண்ணுமா பண்ணாதா?
ம்.
அந்த சத்தம் தான் இது. சொல்றது புரியுதா? வாசு தீரவே காசு நல்குவீர் சொல்றது இல்லையா?
ஆ ஆ ஆ ஆ.
அந்த வாசு தீரவே காசு நல்குவீர் சொல்றாங்க இல்லையா?
ம்.
அந்த sound it will prepare lot of energy for you.
நான் சொல்றது இல்லையா, எப்படி ஒரு கண்ணாடியில ஒரு ஆணி கிழிக்கும் போது சவுண்டு வருதோ, அந்த சவுண்டு எனக்கு காதுல போய் என் கூச்சுதோ, அந்த மாதிரி இந்த பாட்டு பாட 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 உங்க வாழ்க்கையே மாறும். இல்லை சாமி எனக்கு செவ்வாய் தோஷம் இருக்கு, அது பண்றேன் இது பண்றாங்கன்னா, வேயிரு தோழி வங்கன் விடமுண்ட கண்டன் மித நல்ல வீணை தடவி, அந்த பாட்டு பாடினீங்களே போதும்.
ஆ
வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்து என் உளமே புகந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. என்னால ஒண்ணுமே பண்ண முடியல, காசு இல்ல, மனைவி கூட பிரச்சனை, இந்த இவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது இந்த பாட்டை பண்ண போதும். நாற்பத்தெட்டு நாள் கண்டிப்பா ரிலாக்ஸ் ஆயிடுவீங்க.
வந்துடுவாங்க ஐயா. உங்களை மாதிரி கொஞ்சம் குரல் அமைப்போடு பாடணும்ல.
பண்ணாதான் நல்லா இருக்கும்.
ஆ
கத்துக்கணும், தேடணும். நீங்க தேட தேட தான் நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ தேடுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ கிடைக்கும். அதை லவ் பண்ணணும்.
சிறப்புங்க ஐயா. ஐயா மகிழ்ச்சி ஐயா, உங்களை சந்திச்சது. ஐயனுடைய புகழ் உலகம் ஃபுல்லாக போனன்றதுக்கு ஒரு வாய்ப்பு இது.
கண்டிப்பா ரொம்ப சந்தோஷம். வந்து நீங்க இங்க பேட்டி எடுத்து ரொம்ப சந்தோஷம்.
மகிழ்ச்சி.
நீண்ட ஆயிலும் சகல செல்வம் பெற்று இன்புற்று வாழுங்க. வான்முகில் வராது பெய்க, மணிவளம் சுரக்க, மன்னன் கோல்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அரங்கு ஓங்குக, நட்டமிழ் வேள்வி மல்க, மேன்மைகோள் சைவ நீதி விலகுக உலகமெல்லாம். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், சிவசிதம்பரம், அருணாச்சலம்.
உங்களை யாராவது கோயிலுக்கு அழைக்கணும்னா அழைக்கலாமா?
கண்டிப்பா கூப்பிடுங்க.
என்னென்ன விஷயங்கள் பண்ணுவீங்க ஆன்மீகத்துல?
ஆன்மீகத்தில் நீங்க சொற்பொழிவு பண்ணுவேன்.
ஆ
நீ யாருன்னு உனக்கு உருவம் வைப்பேன். எதுக்கு திருமணம் தரும்போது என்ன திருமணம், இந்து மதத்தின் திருமண சடங்குகள் என்னென்ன, அதை எப்படி செய்யணும், இந்து மதம்னா என்ன, ஏன் ஒரு ஒரு காரியமும் வச்சுக்கிறாங்க, இதெல்லாம் நான் சொற்பொழிவு பண்ணுவேன்.
ம் ம் ம்
தேவாரம் திருவாசகம் பாடுவேன். அதுக்கப்புறம் நீங்கள் கூட்டிங்கன்னா கும்பாபிஷேகத்துக்கு இலவசமாக ருத்ராட்சம் கட்டுவேன். எப்போ கூப்பிடுவீங்கன்னு ஆசையாக இருக்குது.
யாராவது கும்பாபிஷேகம் வச்சிருக்கிறவங்க ஐயாவை கூப்பிடுங்க. அவர் வந்து இலவசமாகவே ருத்ராட்சம் தந்து மக்களை மகிழ்ச்சி கொடுக்குறாரு. ஐயனுடைய புகழ உலகமெல்லாம் பரப்பிக்கிட்டு இருக்காரு. வாழ்த்துக்கள் ஐயா.
ரொம்ப நன்றி.
கட் பண்ணிக்க.